To Mano 360. இன்றைக்கி நம்ம வீடியோவில் புடிக்கருணைக்கிழங்கு அதெல்லாம் தான் வச்சு நம்ம இன்றைக்கி குழம்பு வந்து காரக்குழம்பு நம்ம செய்ய போகிறோம். சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்ப்போம்.
பிடிக்கருணை குழம்பு வைக்கலாம். பாருங்கள், 1/4 கிலோ பிடிக்கருணக்கிழங்குங்க நல்லா கழுவிட்டு அது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 2 சவுண்டு விட்டுடலாம்.
அது வந்து இப்போ தோல்லாம் வந்து அது வெந்த உடனே வந்துடும் தானாகவே.
வெந்த உடனே நம்ம கட் பண்ணிக்கலாம். ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம்.
இப்போ தேவையில்லை ஒன்றும். சரி ரைட்டு, முதல்ல வேக வைக்க போகிறப்ப.
ஆமாங்க,
சரி வேக. எத்தனை சவுண்டு விடணும்?
2 சவுண்டு விட்டுக்கலாம்.
ம்,
பிடிக்கருணக்கிழங்கு வேக வச்சுருந்தோம் இல்லைங்க, அதை இது வேக வச்சு தோல் உரித்து இந்த மாதிரி அழகாக கட் பண்ணி வச்சுட்டோம். வச்சுட்டு இதை பாருங்கள், ஒரு கைப்பிடி இது சின்ன வெங்காயமும் ஒரு பெரிய வெங்காயமும் நறுக்கி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு 10-15 சின்ன வெங்காயமும் ஒரு 7-8 பல் பூண்டும் இது பண்ணி வச்சுருக்கேன்.
பூண்டு.
இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு வதக்கிக்கலாம். ஃபஸ்ட்டு கடலெண்ணெய் விட்டு ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் போட்டுக்கலாம்.
இந்த சீரகம் வந்து பொரிஞ்ச உடனே
பொரிஞ்சோடனே சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை இந்த பாருங்க, ஒரு 1/4 கப்பு நல்லா பூமாச்சா தேங்காய்
தேங்காய் துருவல் போடுறியா? ம்,
அதை போட்டுக்கலாம். இது மாதிரி சும்மா கட் பண்ணி அதையும் இதில் போட்டு வதக்கி அரைச்சிக்கலாம்.
வதக்கணும்.
நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அந்த குழம்பு, செஞ்சு பாருங்கள். ஆஃப் பண்ணிடலாம். இதை நம்ம அரைச்சிப்போம்.
தண்ணி விட்டு அரைக்கணுமா? ம்,
தக்காளியே இருக்குது, அதுலேயே அரைஞ்சிரும்.
கொஞ்சோண்டு விட்டுடலாம்,
அதில் தண்ணி அந்தளவுக்கு தண்ணியெலாம் விட தேவையில்ல.
ரொம்ப தேவையில்லைல்ல,
இந்த வெங்காயம் தக்காளி அடித்தாலே அந்த இது வந்துடும்.
வந்துடும்ல. ம், சரி.
தண்ணியெலாம் விட வார்ம் வாட்டரில் ஊற வச்சுருங்க. எப்பவுமே வார்ம் வாட்டரில் ஊற வச்சிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் கரைக்கிறதுக்கும், டக்குன்னு கரைஞ்சிரும்.
இப்போ இதை வந்து ஆற வச்சாச்சு. அதை வந்து இப்போ மிக்சி ஜாருக்கு மாற்றி இப்போ அதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட வேண்டியதுதான்.
கடலெண்ணெயோ இல்லை நல்லெண்ணெயோ நல்லாயிருக்கும், ஊற்றுங்க.
அதை அரைச்சிட்டு வந்தாச்சு இல்லை மிக்சியில்?
அரைச்சிட்டு வந்தாச்சு, நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன்.
ம் ம், இப்போ நான் தாளிக்க போறியா இப்போ?
ஆமாங்க.
ம்.
கடுகும் வெந்தயமும் தாளிச்சிடலாம்.
ம்.
கடுகு ஒரு ஸ்பூன், ஒரு வெந்தயம் அரை ஸ்பூன், பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். பூண்டு பல் ஒரு 8 பல், கொஞ்சம் கருவேப்பிலை. இந்த மாதிரி சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம்.
பூண்டு கொஞ்சம் இந்த அளவு செவந்தோடனே போட்டுக்கலாமா?
போட்டுக்கலாங்க.
ம்.
ஃபஸ்ட்டே நிறைய சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் போட்டு அடிச்சிட்டோம். அதனால் கொஞ்சமாக அது போட்டுக்கிட்டால் போதும். ஒரு 10 சின்ன வெங்காயம். அரிஞ்சு வச்ச குடிக்கருணைக்கிழங்க அதில் போட்டுக்கலாம்.
ஏற்கனவே வேக வச்சு தோலை உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன்.
ஆமாங்க.
ம்.
ஒரு 1/4 கிலோ அளவு.
ம்.
எவ்வளோ வேணால் போடலாம். ஒரு 150 இல்லை எவ்வளோ இருக்கோ அதை போட்டு குழம்பு வைக்கலாம்.
200 கால் கிலோ. ம்.
ஜம்முன்னு உடம்புக்கு ரொம்ப நல்லது இது. 3 ஸ்பூன் சாம்பார் மிளகாப்பொடி, குழம்பு மிளகாத்தூள் அதை போட்டுக்கலாம்.
3 ஸ்பூன் போடுறியா?
வீட்டிலே அரைச்ச சாம்பார் மிளகாப்பொடி.
ம்.
நல்லா மிங்கிள் ஆகிறதுக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கொஞ்சம் வேகட்டும். அப்புறம் வெந்தது தான் இந்த இது நல்லா இது ஒன்றா ஆகட்டும்.
ஏற்கனவே வந்து வெந்தது தான் அது இல்லை? இதெல்லாம் ஒன்றா மெர்ஜ் ஆகிறதுக்காக. ம்.
ஒரு டம்ளர் தண்ணி விட்டுக்கிறோம். அப்புறம் அப்படியே புளியை கரைச்சி ஊற்ற வேண்டியது தான். அந்த அரைச்சதை ஊற்றணும். இப்போ நம்ம புளி தண்ணி ஊற வச்சுருந்ததை, புளியை ஊற வச்சுருந்ததை, ஆமாங்க.
புளியை வந்து ஊற வச்சுட்டு அதை கரைச்சி விட போகிற இப்போ தண்ணியை. ம்.
இது ஊற்றி ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும்.
புளி ஊற்றி.
மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும்.
ம். இன்னும் அரைச்ச விழுது இருந்தால் உடலை.
ஆமாங்க. அப்புறம் கடைசியாக விட்டுக்க வேண்டியது தான்.
ம். சரி. இப்போ என்ன எவ்வளோ நேரம் மூடி வைக்க போகிற?
இன்னும் ஒரு 10 நிமிஷம் அந்த நல்லா கொதித்து வந்தோடனே அந்த புளி வாசனை நல்லா போனோடனே நம்ம போனோன்னா அது ஆமாம்.
ம். ம். பச்சை அந்த வாசனை போனோடனே அதுக்கப்புறமா இந்த விழுதை போடணும். சரி.
போது நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு போட்டுக்கலாம். இப்போ இந்த அரைச்சி வச்ச விழுதையும், இந்த பாருங்கள், அரைச்சி வச்ச விழுதையும் இதில் ஊற்றிக்கலாம், போட்டுக்கலாம்.
காட்டு. ம். ம். ம்.
பாருங்க, இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
இந்த மிக்சி ஜாரை கழுவி உள்ளே ஊற்றிக்கிறேன். நல்லா அப்படியே கலக்கணுமா?
கலக்கிவிட்டு கொதிக்கட்டும். எண்ணெய் பிரிய கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் பிரியிற மாதிரி இருக்கிற அளவுக்கு இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டும்.
இது எவ்வளோ நேரம் கொதிக்கணும்?
வாசம் இந்த இது வாசனை நல்லா போயிட்டு தேங்காய் பாருங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. அப்போ கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க, ஒரு சொட்டு நல்லெண்ணெய் கொஞ்சோண்டு விட்டுக்கலாம். கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கணும். வெல்லமும் நாட்டு சர்க்கரையும் கொஞ்சோண்டு போட்டுக்கணும். டேஸ்டியான பிடிக்கருணை கிழங்கு குழம்பு ரெடி. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, அருமையாக இருக்குது. இப்போ கூட நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். இல்லை இன்னும் கெட்டியாக வேணால் இன்னும் கொஞ்சம் அழி வச்சுக்கலாம். நாங்கள் இப்போ ஆஃப் பண்ணிடுவோம், அவ்வளோதான். இந்த கன்சிஸ்டன்சியை நல்லா குழம்பு அருமையாக இருக்கும். இட்லி, தோசை, பொங்கல் எல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கெலாம் ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். பாருங்க, பிடிக்கருணை குழம்பு ரெடி.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் சூப்பராக வந்து அந்த புடிக்கருணை வந்து அருமையாக வந்து குழம்பு வந்துடுச்சு. செம்ம டேஸ்டியாக இருக்குது, ரொம்ப அருமையாக வந்திருக்கு. நீங்களும் வந்து இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.